வணக்கம், நான் உங்கள் RAVIWARMAN. அதாவது உலகம் முழுவதுமே பிரபலமாக இருக்க KFC நிறுவனத்தொட்டு வரலாற்றை பற்றி தான் பார்க்க போகிறோம். 1890ஆம் ஆண்டு அமெரிக்காவில் அந்த நிறுவனர் பிறக்கிறார். தனது 18வது வயதில் ஒரு பெண்ணை காதலித்து திருமணம் முடிக்கிறார். முடித்த பிறகு தனது வாழ்க்கை சிறப்பாக போகும்னு நினைக்கிறார். ஆனால் அவருக்கு அதுக்கப்புறமும் ஃபெயிலியர் ஃபெயிலியர் ஃபெயிலியரை மட்டுமே அனுபவிச்சிருக்கார். தனது 21வது வயதில் தான் காதலித்து திருமணம் முடித்த தன் காதலி அவரை ஒரு துரதிர்ஷ்டசாலி என எண்ணி அவரை கைவிட்டு போறார். அதுக்கப்புறமும் அந்த மனிதர் என்னால் முடிஞ்ச எல்லா வேலைகளையும் செய்கிறாரு. ரயில் வேலை செய்கிறாரு, சமையற்காரராக இருக்காரு, விற்பனையாளராக இருக்காரு, தன்னால் முடிஞ்ச எல்லா வேலைகளையும் செய்கிறாரு. அப்பையும் ஃபெயிலியர் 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 ஃபெயிலியரை மட்டுமே பார்த்தான வந்து வாழ்ந்தவர். கிட்டத்தட்ட 65வது வயதில் தற்கொலை செய்து கொள்ளலாம்னு முடிவு செய்கிறாரு. தற்கொலை செய்து கொள்ளலாம் முடிவு செய்து கொள்ளும் அந்த நேரத்தில் ஒரு நிமிடம் யோசிக்கிறார், தன்னால் என்ன முடியும், தன்னால் என்ன முடியும்னுங்கிறத யோசிக்கிறாரு. அப்படி யோசிக்கும் போது சிறு வயதில் ஒரு அம்மாவோடு சேர்ந்து செய்கிற சிக்கன் ரெசிபி அவருக்கு ஞாபகம் வருது. தனக்கு சிறு வயதிலிருந்தே சமையல் மீது கொண்ட ஈடுபாடு அவருக்கு அப்ப ஞாபகம் வருது. 1930ஆம் ஆண்டு ஒரு சிறு ஹோட்டலில் அந்த சிக்கன் ரெசிபியை விற்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாரு. அப்படி விற்க ஆரம்பிக்கும் போது மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்க வருது அது. அப்போ அவர் யோசிக்கிறாரு, அப்படியே ஒரு ரெஸ்டாரண்ட் கொண்டு போகலான்னு. அப்படி கொண்டு போகலான்னு யோசிக்கும் போது அந்த நேரத்தில் கிட்டத்தட்ட 1009 ரெஸ்டாரண்ட்டுக்கு போறாரு. ஏறுறாரு ஏறுறாரு, இறங்குறாரு ஏறுறாரு, எல்லாத்துலேயுமே ரிஜெக்ஷன் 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 ரிஜெக்ஷனை மட்டுமே சந்திக்கிறாரு. மனுஷன் 65வது வயதுல ஒட்டஞ்சி போயிடுறாரு. அப்பயுமே அவர் முயற்சியை கைவிடலை, திருப்பியும் முயற்சியை செய்கிறாரு. கிட்டத்தட்ட 1010வது ரெஸ்டாரண்ட், அது மூட போகிற நிலைமையில இருக்க ஒரு ரெஸ்டாரண்ட், அதுக்கு போறாரு. அப்போ போயிட்டு அவருக்கு கேட்கும்போது சரி ட்ரை பண்ணலான்னு சொல்லி அந்த ரெசிபியை அந்த ரெஸ்டாரண்ட் அறிமுகப்படுத்துறாங்க. அப்படி செய்யும்போது கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகுது. அப்படி டெவலப் ஆகும்போது அந்த ரெசிபி எல்லாத்துக்குமே மக்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்க வருது. கிட்டத்தட்ட 1952ஆம் ஆண்டு இன்னொரு பிரான்ச் ஒன்று ஓப்பன் பண்றாரு. அப்படியே தொடர்ந்து வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே இருக்கு, வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட 100 நாடுகளில் KFC நிறுவனம் தொழிற்படுது. 24,000 கடைகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது அப்போ அவர் யோசிக்கிறாரு, இது அப்படியே ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு பெர்மனண்டாவே விற்கலான்னு. அப்படி விற்கலான்னு யோசிக்கும் போது கிட்டத்தட்ட 200 மில்லியன் அமெரிக்கன் டாலருக்கு விற்கிறார். ஆனால் அப்போ அவர் கட்டளை ஏற்றார். ஒரு கட்டளை என்னன்னா, எப்போதுமே இந்த நிறுவனத்துக்கு எனது முகத்தை தான் நீங்கள் லோகோவா யூஸ் பண்ணணும்னு சொல்றாரு. அவங்களும் ஒத்துக்கொள்றாங்க. அது மட்டும் இல்லாமல் தனது 65வது வயதுல சாகலான்னு நினைச்சு முடிவு செய்து போறார், தற்கொலை செய்து கொள்ளலான்னு. அந்த நேரத்தில் ஒரு நிமிடத்தில் அவர் யோசிக்கிறாரு, தன்னால என்ன முடியும்னு. அப்படி யோசிச்சு